வணக்கத்துடன் PEPPER AND SALT Tamil சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. எங்களுடைய PEPPER AND SALT என்கின்ற இந்த வலையொலியில் நான் தொடர்ச்சியாக காணொலிகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டிருக்கின்றீர்கள். நேற்று ஒரு காணொலி வெளியிடுகின்ற பொழுது என்னால் சற்று பேசுவதற்கு ஒரு சிரமமான நிலை நீடித்து கொண்டிருந்தது. எனவே அதை குறித்து ஒரு பதிவை வெளியிட்டுவிட்டு நான் பேச ஆரம்பித்தேன். எத்தனை அன்பு உள்ளங்கள் என் உடலை பார்த்து கொள்ளுங்கள் என்று அவர்கள் அனுப்பிய கருத்துகள் என் கண்களை கலங்க வைத்தது. எப்படி நன்றி சொல்வது என்பது எனக்கு தெரியவில்லை. ஆயினும் என்னை நீங்கள் மனதிற்குள் உங்களுடைய ஒரு சொந்தமாக நினைத்து நீங்கள் பார்த்த விடயம் உண்மையிலே என்னை வியக்க வைத்திருக்கிறது என்பதை விட நான் பேசிய தமிழை அது மலைக்க வைத்திருக்கிறது என்றுதான் என்னால் எதிர்பார்க்க முடிகிறது. இந்த காணொலியில் நான் ஒரு பிரதான ஒரு செய்தியை வைத்து தான் பேச இருக்கிறேன். அதாவது, தமிழர் தாயகத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் அல்லது தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார். அங்கு ஒரு நிகழ்வில் கலந்து கொள்ள அவர் வருகை தந்திருக்கின்றார். வந்திருக்கக்கூடிய அவரை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்றவர்கள் சந்தித்து பேசியிருக்கிறார்கள் என்கின்ற செய்தி வருகின்றன. அவர்களுடைய அந்த சந்திப்பு ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதான். தமிழகத்திலிருந்து ஒரு தலைவர் வருகிறார் என்கின்ற பொழுது ஆசையோடு போய் அவர்களை பார்த்து வரவேற்று அவர்களோடு அரசியல் சார்ந்த களங்களையும் பகிர்ந்து கொள்வது என்பது அது இயற்கையிலே நடைபெறக்கூடிய ஒன்றுதான். ஆனால் தற்பொழுது இங்கு நடந்திருக்கக்கூடிய பேச்சுவார்த்தைகள் எதனை மையப்படுத்தியது என்பது ஒரு கேள்வி. இந்த பேச்சுவார்த்தைகளை நடைமுறைப்படுத்துவதற்கான களத்தை எடுத்துக்கொண்டு ஐயா தொல் திருமாவளவன் அவர்கள் செயல்படுவாரா என்கின்ற விடயம் இரண்டாவது கேள்வி. இந்த இரண்டு கேள்விகளுக்கான விடையைத்தான் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். இது யாரையும் விமர்சனம் செய்ய வேண்டும் என்கின்ற நிலைப்பாடு இல்லை, அல்லது யாரையும் குறைவாக மதிப்பிட வேண்டும் என்கின்ற நிலைப்பாடும் இல்லை. யதார்த்தங்களை மையப்படுத்தி நாம் எதையாவது ஒன்று எடுத்து வைக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில்தான் அந்த யதார்த்த செய்திகளை உள்வாங்கிக் கொண்டு உங்கள் முன்னால் நான் இருக்கிறேன். தொல் திருமாவளவன் அவர்கள் இப்பொழுது இங்கு ஒரு கூட்டணியில் பயணித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த கூட்டணி யார் சார்ந்த கூட்டணி என்கின்ற களங்கள் இருக்கிறது. 2009ஆம் ஆண்டு நடந்த அந்த துயரம் சார்ந்த நிகழ்வுகளுக்கு தெரிந்தோ தெரியாமலோ இரண்டு கட்சிகள் முதன்மையான களத்தில் இருந்தன என்பது உண்மை. அதை இப்பொழுது ஒரு சிலர் மறுக்கலாம், மறைக்கலாம் அல்லது எதிர்ப்புகளை பதிவு செய்யலாம். ஆனால் இரண்டு கட்சிகள் அதில் பிரதானமான ஒரு களத்தில் இருந்தார்கள் என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தி. இதை நீங்கள் எந்த கோணத்தில் பார்த்தாலும் உண்மை அதுவாகத்தான் இருந்தது.
அப்படி அந்த இரண்டு கட்சிகளும் அந்த சூழலில் நினைத்திருந்தால் 1.5 லட்சம் தமிழர்களில் ஒரு 50,000த்தையாவது காப்பாற்றி இருக்க முடியும் என்கின்ற குற்றச்சாட்டுகள் பரவலாக எடுத்து வைக்கப்படுகிறது. ஆனால் அந்த கட்சிகளோடு கூட்டணியில் பயணித்து கொண்டிருக்கக்கூடிய தொல் திருமாவளவன் அவர்கள் பல நேரங்களில் தமிழர் விடயங்களை குறித்து பேசினால் கூட இந்த 2009 பின்பு ஒரு மௌனமான நிலையே எடுத்துக்கொண்டு பயணித்தார்கள் என்பதுதான் நிஜம். ஒருவேளை தமிழகத்தில் நாம் தமிழர் இயக்கத்தை சார்ந்தவர்கள் தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய செய்திகளுக்கு முதன்மை கொடுத்து விட்டார்கள் என்கின்ற காரணத்தினால் பெரும்பாலான கட்சிகள் தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய செய்திகளுக்கு ஒரு மௌனத்தை எடுத்துக்கொண்டார்கள் என்பதுதான் நிஜம். அதுதான் உண்மையும் கூட. இன்று வரை அதுதான் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இன்று டெல்லியில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சியை சார்ந்தவர்கள் தமிழர் தாயகத்திற்கு வருகை தருவதும், தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய பிரச்சனைகளுக்கு ஒரு அழுத்தம் கொடுப்பதும், மாகாண தேர்தலை நடத்துங்கள் என்ற ஒரு நெருக்கடியை கொடுப்பதும் அவர்கள் தன்னிச்சையாக எடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகள் மட்டுமே. எந்த தமிழ் கட்சிகளும் இதற்கான அழுத்தத்தை இந்த குறிப்பிட்ட காலங்களில் கொடுக்கவில்லை என்பதுதான் நிஜம். இப்பொழுது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தொல் திருமாவளவன் அவர்களை சந்தித்திருக்கிறார். இந்த சந்திப்பை ஆரோக்கியமான சந்திப்பு என்கின்ற கோணத்தில் பார்க்கலாம், அதில் தவறில்லை. அப்படி சந்தித்திருக்கக்கூடியவர்கள் சில கோரிக்கைகளை எடுத்து வைக்கிறார்கள். அது என்னவென்றால், எங்களுக்கு மாகாண தேர்தல் நடத்தப்படுவதற்கான களத்தை உருவாக்குவதற்கு நீங்கள் இந்தியாவிற்கு ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுங்கள் என்ற ஒரு செய்தியை எடுத்து வைக்கிறார்கள். அதுபோல 2009 பின்பு தமிழ் கட்சிகள் ஒட்டுமொத்தமாக தமிழர் தாயகத்தின் பிரச்சனைகளை மையப்படுத்தி எந்த விடயத்திலும் ஒரு முன்பு இருந்த அதே வேகத்தோடு செயல்படாமல் இருக்கக்கூடிய நிலைமை எங்களை ஒரு மிகவும் இக்கட்டில் கொண்டு போய் மாட்டி இருக்கிறது. எனவே நீங்கள் தமிழ் கட்சிகளிடம் சொல்ல வேண்டிய விடயம், எங்களுடைய பிரச்சனைகளை தமிழ் கட்சிகள் முன்னிலைப்படுத்தி பயணிக்க வேண்டும். அப்படி பயணிக்கின்ற சூழலில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மத்திய அரசு அதற்கான நகர்வுகளை எடுக்கும். அது தமிழர்களுக்கான தீர்வாக மாறும். அதனை மையப்படுத்திய நடவடிக்கைகளை எடுங்கள் என்று தொல் திருமாவளவன் அவர்களிடம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் எடுத்து வைத்திருக்கிறார்.
இதற்கான களங்களை எடுப்பதாக தொல் திருமாவளவன் அவர்களும் உறுதி கொடுத்திருக்கிறார் என்ற செய்திகள் தான் நமக்கு வருகின்றன. இந்த சந்திப்பை மையப்படுத்தி நாம் எடுத்துக்கொண்ட செய்திகளை வைத்து பார்க்கின்ற பொழுது இதுதான் நமக்கு தகவலாக வருகின்றன. ஆனால் தமிழக அரசியல் களம் இப்பொழுது எந்த கோணத்தில் பயணிக்கிறது? இந்த அரசியல் களத்தில் தமிழர் தாயகத்தை மையப்படுத்தியவர்களுடைய பிரச்சனைகளை குறித்து பேசுவதற்கு எந்த அரசியல் கட்சிகள் நெஞ்சு நிமிர்த்தி முன் நிற்கின்றன? இங்கு அகதி, அதாவது ஏதிலிகள் என்கின்ற அடையாளத்தோடு தமிழகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தாயக தமிழர்களுக்கு எத்தனையோ தமிழ் கட்சிகள் தமிழகத்தில் இருக்கின்றன. அவர்கள் இணைந்து ஒரு விடிவை உருவாக்கி இருக்க முடியும். ஆனால் இதுவரை அவர்களால் உருவாக்க முடியவில்லை. இப்பொழுதும் நீங்கள் புழல், திருச்சி போன்ற பல இடங்களுக்கு செல்கின்ற பொழுது இது தமிழர் தாயகத்தில் இருந்து வந்தவர்கள் தங்கி இருக்கக்கூடிய சிறப்பு முகாம் என்று சொல்லக்கூடிய களங்களை நம்மால் பார்க்க முடிகின்றது.
Rupees 12 received on PhonePe.
ஒரு 5 ஆண்டுகள் அல்லது ஒரு 6 ஆண்டுகள் இது போன்ற நிலையில் இருந்தார்கள் என்றால் அது ஏற்புடையது. 25 ஆண்டுகள், 30 ஆண்டுகள் இது போன்ற நிலையிலே இருக்கிறார்கள். எனவே இவர்களுக்கான விடிவை கூட இந்த தமிழ் கட்சிகள் ஒருங்கிணைந்து ஒரு முடிவை எட்டவில்லை என்பதுதான் வருத்தமான பதிவு. தற்பொழுது இனி வருகின்ற காலங்களிலாவது தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய செய்திகளுக்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் எடுத்து வைத்தது போல அந்த பிரச்சனைகளுக்கு முன்னுரிமை கொடுப்பதற்கான களத்தை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் கட்சிகள் எடுக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய ஆவலும். அதைத்தான் நாமும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதற்கான சூழல் உருவாக்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய கருத்து. நன்றியுடன் இன்பா.